கண்ணியத்துக்குரிய கணவான்களே, அல்லாஹ் வாப்பமார தின்ன கொடுங்க, குடிக்க கொடுங்க வச்சிருக்கிறோம். ஆனால் கண்ணியத்துக்குரிய கணவான்களே, அல்லாஹ் வாப்பமார தின்ன கொடுங்க, குடிக்க கொடுங்க, உடுக்க கொடுங்க என்றத குர்ஆன்ல பேசல. ரெஸ்பெக்ட் your father, வாப்பமாருக்கு மதிப்பை கொடுங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வாப்பமாருக்கு மதிப்பை கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, தாய்க்கும் தந்தைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? தாய்க்கு அல்லாஹு தாலா தியாக பணம் மனப்பான்பை கொடுத்திருக்கிறான். உம்மா மாதிரி வாப்பாக்கு தியாகம் செய்யலாது. ஆனா சகிப்புத்தன்மை பொம்பளைகிட்ட இல்ல. ஆம்பளைக்கு அல்லாஹ் தியாகம் அந்த அளவுக்கு செய்யலாட்டியும் சகிப்புத்தன்மையை கொடுத்திருக்கிறான். இன்னொரு மாதிரி இதோடைய ரிஃப்ளெக்ஷன், பிரதிபலிப்பு என்னன்னு கேட்டா, அன்பார்ந்த வாலிபர்களே, நீங்க பாப்பீங்க உம்மாமார், நீங்க கொஞ்சம் சொல்லுற பேச்சு கேட்கலாட்டி, நான் உனக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், நாலு மணிக்கு எழும்பினேன், உடுப்ப கழுவினேன், சோறாக்கினேன், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் சொல்லி சொல்லி அழுவாங்க. ஏச போல தான் செஞ்சத சொல்லி சொல்லி ஏசுவாங்க. ஆடைகளை கழுவி விட்டு வந்தாலும் தப்பு அல்ல, அல்ல பொம்பளை அப்படித்தான் படைச்சிக்கிறாங்க. ஒரு பெருமூச்சு விட்டுட்டு அப்படியே இடுப்புல கையை வச்சுட்டு இந்த மாதிரி இந்த சாக்கு புடவையில டெனிம கலட்டி கலட்டி போடாதடா, கழுவி கழுவி என் கையெல்லாம் நொந்து பேத்து சொல்லுவாங்களா? இல்ல. சமைச்சத்தை நீங்க சாப்பிட இல்லண்டா, கஷ்டப்பட்டு சமைச்ச ஒரு புடி தின்னே வாப்பா. உங்களுக்கு உபதேசம் செய்யறதோட தன்னுடைய தியாகத்தை வெளிப்படுத்துவாள் தாய். ஆனா கண்ணியத்துக்குரிய கணவான்களே, ஒரு தந்தை எனும் பொழுது அவ்வளவு தியாகங்களையும் செய்துவிட்டு பேசாம உட்கார்ந்து இருக்கிறார் தானே, இதுதான் உங்களோட வாப்பா. ஆம்பளை பிள்ளைகளுக்கு நான் ஆரம்பத்தில் ஒரு விடயத்தை சொல்கின்றேன். இந்த தலைப்பை நான் எடுக்கிறதுக்கு காரணம், பல தந்தைகள் பல வாப்பாமார் கண்ணீர் வடிக்கிறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க இரகசியமாக கண்ணீர் வடிக்கிறாங்க தன் மனைவியிடம், அதாவது உங்களோட உம்மா கிட்ட.
நாங்க சமூகத்தை அலசிட்டு பேசுறோம். தாய் செய்யக்கூடிய தியாகம் உங்களுக்கு விளங்குது. உம்மாவை கொச்சப்படுத்தல, உம்மா கண்ணியம் ரசூலுல்லாஹ் சொன்னது உண்மை. நீங்க தாய் மட்டுமில்ல தந்தையையும் மதிங்கன்றதுக்கு சொல்றேன். உம்மா நாலு மணிக்கு எழும்புறாங்க, அடுப்ப பத்த வைக்கிறாங்க, தேத்தண்ணி ஊத்துறாங்க, உடுப்பு கழுவுறாங்க, புள்ளையில குளிப்பாட்டுறாங்க, வளர்க்குறாங்க, தோட்டத்தை துப்புராக்குறாங்க. இது எல்லாமே எங்கட கண்ணுக்கு விளங்குது. அதனால நாங்க உம்மோட இரக்கமாயிக்கிறோம். But the fathers behind the scene, எங்கட வாப்பமார் திரைக்கு பின்னால் உங்களோட உம்மாவை நீங்க இருபத்தி நாலு மணித்தியாலம் வீட்டுல காண்றீங்க, அதனால அவட கஷ்டம் விளங்குது. எத்தனை புள்ளேல் உங்களோட வாப்பா வேலை செய்யற இடத்துல இருந்து ஒரு ரெண்டு அவர் பார்த்திருக்கிறீங்க. பார்த்த புள்ளேல் எத்தனை பேர்? வாப்பா எங்க? ஏறாவூர் டவுன்ல கடை. வாப்பா எங்க? மீன் வியாபாரம். வாப்பா எங்க? கடையில வேலை. வாப்பா எங்க? பொலையில வியாபாரம். எத்தனை வாலிபர்கள் உங்களோட வாப்பாட தொழிற்சாலையில பேத்து தொழில் செய்யக்கூடிய ரெண்டு மணித்தியாலம் நின்று பாருங்க, உங்களுக்கு நிக்கலுமான்னு பாருங்க. ஒரு வாலிபர் சொன்னார், ஹஸ்ரத் எங்களோட வாப்பா கை நிறைய சம்பாதிப்பாரு, ஆனா அவருடைய தட்டுக்கு மட்டும் என்னே வரவானம் என்றுவாரு பஜாருக்கு. ஒரு நாள் ஒரு தேவைக்கு நான் போனேன், அரை மணித்தியாலம் என்னைய வச்சுட்டு சொன்னாரு, மகன் நான் பேங்க்ல பேத்து சல்லி எடுத்துட்டு வாரேன், கொஞ்சம் இங்கனுக்கு நிறையண்டு. வெயில் அகோரம் எனக்கு கண்ணிருட்டி போயிருச்சு என்றார். வெயில் அகோரம் அரை மணித்தியாலம் எனக்கு பேமெண்ட்ல நிக்கலாம போச்சு. வந்து கேட்டாராம், ஏன் வெயில்ல நிக்கிறீங்க, கொஞ்சம் நிழல்ல இருக்கேச்சு தானே, வா. கூட்டிட்டு போய் மகனை உட்கார வச்சு ட்ரிங்க்ஸ் ஒரு போட்டில் வாங்கி கொடுத்து, ஸ்ப்ரைட் ஒரு போட்டில் ஏதோ வாங்கி கொடுத்து குடிச்ச புறம் பஸ்ஸிலே அனுப்பினான். அழுந்து அழுந்து வந்தன், அந்த அழுந்து அழுந்து வந்தன். என்ன வாப்பாக்கு அறுபது வயசு, பேமெண்ட்ல வியாபாரம். எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு, அரை மணித்தியாலம் வெயில்ல நிக்கலாது. வாப்பா அறுபது வயசுல பத்து மணித்தியாலம் வெயில்ல நிக்கிறான்.
இதுதான் வாப்பா. நீங்க என்ன கேட்கிற கேள்வி? வாப்பா நீ எனக்கு என்னத்தை தந்தாரு? தங்கச்சிக்கு தானே கொடுத்தாரு, நானாக்கு தானே கொடுத்தாரு. ஒரு வாப்பட தியாகம் விளங்கணும் என்றா நீங்க வாப்பாவா மாறணும். ஒரு நாளும் விளங்காது. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இன்றைக்கு நிறைய வாப்பமார் வெளிநாட்டில் இருக்கிற புள்ள என்ன செய்யற? வாப்பா வெளிநாட்டுல இருக்கல, டெடா அதை அனுப்புங்க, டெடா இதை அனுப்புங்க, டெடா சல்லி அனுப்புங்க, வாப்பா அதை அனுப்புங்க சொல்ற. ஒரு வாப்பா வெளிநாட்டுல வருஷ கணக்குல இருந்து வீட்டுக்கு வந்து இனிமேல் நான் போறல எக்ஸிட் சரி, அதே நேரத்துல வாப்பாவும் எக்ஸிட் இல்லன்றீங்களா? வெளிநாட்டுல வாப்பா உள்ள ஒரு புள்ள சொன்னாராம், இனி வாப்பா எங்கள் கிட்ட இருக்கல கடைசி வரைக்கும், வாப்பா இனி எங்களோட இறக்கம் இல்ல, வாப்பா எங்களை கிட்ட இருந்து பாப்பா. அன்பார்ந்த வாலிபர்களே, ஒரு தந்தையோட கஷ்டம் விளங்கணுமா? நீங்க நாற்பது நாள் ஜமாத் பேத்து பெருநாள் அன்று ஜமாத்துல இருக்கக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம். பெருநாள் இல்லையா, நான் ஜமாத்துல அழுந்து அழுந்து துவா கேட்கிறேன், அல்லா ஜமாத்துல இருக்கிறேன் உனக்கா வேண்டியது. ஒரு நாள் சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு தந்தை ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தார். எனக்கு யாரோ ஒருவர் அனுப்பி வைத்தார்கள். அவர் போட்டி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் லேசா சொல்லுறேன், நான் சுருக்கமான நேரம் என்றதால ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். பெருநாளுடைய தினம் ஒரு சகோதரருக்கு கோல் அடித்து விட்டு வெளிநாட்டில் இருந்து ஒரு மிஸ் கால் வந்துருச்சு. ஆன்சர் பண்ணினா, அஸ்ஸலாமு அலைக்கும் மாஜி, என்ன பாய் செய்தி, சோமாய்க்கிறீங்களா, பெருநாள் எல்லாம் எப்படி போகுது? உங்களோட வாப்பா யாருன்னு விளங்கணும். இங்க முழு ஸ்ரீலங்காவும் பெருநாள், புள்ள குட்டியெல்லாம் உடுப்பு கிடத்து, செருப்புக்கு நாலாயிரம், ஷர்ட்டுக்கு நாலாயிரம், ட்ரௌசருக்கு ஆறாயிரம், ஒவ்வொரு வாலிபர்களும் இருபது இருபத்தையாயிரத்துக்கு உடுப்பு வானம் இல்ல. குடும்பத்துல பர்ச்சேசிங், நோம்பு ஆரம்பத்தில இருந்து பஜாருக்கு போற உம்மா குடுப்பு, தாத்தா குடுப்பு, தங்கச்சி குடுப்பு, வாப்பா இது நல்லம்மா, வாப்பா இப்படி நல்லம்மா, வீடியோ கால்ல ஆ எடுங்க எடுங்க எடுங்க.
நடக்குதா இல்லையா? பெருநாள் அந்த உங்களோட வாப்பாக்கு கோல் அடிச்சு பாருங்க, உங்களோட வாப்பாட நிலைமை என்னன்னு. அவர் சொன்னார், ஹஜ்ரத் பதினெட்டு வருஷம் நினைக்கிறார் சொல்லி சொன்னார், இத்தனை வருஷமா வெளிநாட்டுல இருக்கிற எங்கட பெருநாள் என்னத்த, எங்கட பெருநாள் என்னத்த, எல்லா சல்லியம் அனுப்பி என்ன பொஞ்சாதியும் பிள்ளைகளும் அழகாக உடுக்கிறத வீடியோ கால்ல பார்த்துட்டு வெறும் மேலோட சாரத்தை உடுத்துட்டு தொழுந்துட்டு வந்துட்டு ரூம்ல தட்ட தனிய போத்தி படுக்கிறது தான் பெருநாள். இதுதான் பாப்பா. சிலோன்ல எல்லாருக்கும் பெருநாள். குவைட்ல, கத்தார்ல, துபாயில, சவுதியில, எங்கட வாப்பா சவுதியில, எங்கட வாப்பா துபாயில, யாரும் சக்கரவர்த்திகள் அல்ல, யாரும் பெரிய மேனேஜர் மார் அல்ல. தட்ட தனிய ரூம்ல கொஞ்சம் பேரோட சேர்ந்து கொஞ்ச நேரம் கதைச்சிட்டு பெருநாள் சாப்பாடு முடிஞ்சதோட அழுந்து அழுந்து தூங்குறோம் தான் பாப்பா. எத்தனை பிள்ளைகளுக்கு இந்த வருத்தம் விளங்குது? சின்னத்துல சின்னத்துல நாங்க, நீங்க யார மாதிரி, நான் டெடா மாதிரி, நான் வாப்பவ மாதிரி. இளந்தாரியாக்கள வாப்பவ மாதிரி என்ன கேவலம், எங்கேயோ போற பரட்டையன்கள் மாதிரி, காடையர்கள் மாதிரி, இந்தியாலையும் பாகிஸ்தான்லயும் உள்ள நடிகர்கள் மாதிரி, யாரோ ஒரு கிரிக்கெட்டர்ஸ் மாதிரி. அப்ப உண்ட வாப்பாட நிலைமை என்ன? தெரியாத வயசுல நான் டெடா புள்ள, நான் வாப்பா புள்ள, நீங்க தாரு மாதிரி டெடாவ மாதிரி. புத்தி வரக்கொள்ள எங்கேயோ ஒரு போற குப்பாடியன் மாதிரி. வெட்கப்படுங்க. வாப்பமார் சொல்றாங்க, இவன் வந்து உடுத்து கண்ணாடிய பாக்குற நேரம் யாரோ சொன்னா உன்னை வாப்பவே மாதிரி இருக்கியன்று. பொடியனுக்கு கேவலம் மாதிரி. ஏண்டா வாப்பாட தலையெல்லாம் தட்ட வாப்பா கொஞ்சம் கருப்பு. புத்தி வரக்கொள்ள வாப்பா கேவலம் மாதிரி. கல்யாணம் முடிச்ச போறோம் ஃபாதர் ஆஸ் அ ஜோக்கர், வாப்ப வந்து வீட்டுல கொமிட்காரன் மாதிரி. அல்லாஹ்வை பயந்துக்கோங்க. நிறைய வீடுகள்ல பேர புள்ளேல் அப்பாக்கு ஏசுற, அப்பாவை அடிச்சிட்டு போற, உம்மம்மாவை இழுத்துட்டு போற. அடே சும்மரியடா, நோதுடா நூது எனக்குல மாமாவும் டெடாவும் கிடா சிரிக்கிற. எங்கடவும் சரியான பெரலி, எங்கட வாப்பாவை இருக்க விட மாட்டான். மூதேவித்தனமா இல்லையா? கட்டி காத்து வளர்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து நீங்க புள்ள குட்டியா என்ன போறோம், ஓண்ட புள்ள விளையாடுறதுக்கு உண்ட வாப்பா பொம்மையா?
உம்மம்மாவை பேரன் பேத்தி குழப்பினா மாமா வந்து அது மாப்பிள்ளையும் பொண்டாட்டி சிரிக்கிறேன். எங்கடவும் சரியான பேரலி, எங்கட உம்மாவை ஈக்க விட்டுல, எங்கட வாப்பாவை ஈக்க விட்டுல. எவ்வளவு அநியாயம். சிங்கம் மாதிரி இருந்த வாப்பமார் வயசாளி ஆகின சரி வீட்டுல முன்னுக்கு சீட்டுல. நீங்க வாப்பமாருக்கு செலவழிக்க தேவையில்ல, சல்லி செலவழிக்க தேவையில்ல. பத்து நிமிஷம் உட்கார்ந்து பேசுங்க, பத்து நிமிஷம் உட்கார்ந்து பேசுங்க. மருமக்கள் விளங்குங்க. வீட்டுக்கு வரக்கொல எடுக்கிற பிச்சை சீதனத்துக்கு மாமா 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 வெளியே போவ மாமாட்ட கேட்கணும், உட்காரத்துக்கு மாமாட்ட கேட்கணும், ஒன்றுக்கு போவ மாமா கேட்கணும், ரெண்டுக்கு முடிக்கினாலும் மாமாட்ட கேட்கணும். கரையான் புட்டரிக்க கருநாயகம் குடியேறியதா நம்ம சொல்லுவாங்களே, கொஞ்ச நாள் சேர்த்து புள்ள குட்டி ஆகின போறோம் அப் சைட் டவுன். அது புறம் மாமா நாளுக்கு மடங்கி மருமான்ட்ட கேட்டுக்கொள்ளணும், வெளியே போவ மருமான்ட்ட கேட்கணும். நடக்குதா இல்லையா?